Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் 7 சூழல் மண்டலம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சூழ்நிலை மண்டலம், இதில் இந்த கற்றல் நோக்கங்கள், இந்த இது பாட சுருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் பார்த்துங்க. அது அறிமுகம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து வந்து சூழல் மண்டலம் என்ற சொல்லை யார் கண்டுபிடிச்சா, அந்த இதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்கிறதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டல அமைப்பு. இதில் வந்து உயிரற்ற கூறுகள், உயிரின கூறுகள், தற்சார்பூட்ட கூறுகள், சார்பூட்ட கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து 3 மார்க்ஸில் கேட்பாங்க, 2 மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. சூழல் மண்டல செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டின். சூழல் மண்டல செயல்பாடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க, அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஒரு 1 மார்க் இருக்குது. தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் சூரிய ஒளியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்றது இது ஒரு 1 மார்க்கு. ஸோ இதை பார்த்துக்குங்க, இம்பார்ட்டன்ட் 1 மார்க்கு. அடுத்து ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சு. ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சுனா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு 2 மார்க் கொஸ்டின், இது பார்த்துக்குங்க. அது அலை நீளம் எவ்வளோ இருக்கும், 400லேருந்து 700 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத பார்த்துக்குங்க, அதுவுமே முக்கியம். நெக்ஸ்ட் இதில் நிறைய 1 மார்க்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, மொத்த சூரிய ஒளியில் வளிமண்டலத்தை அடையும் 34% மீண்டும் அதெல்லாம் இருக்கல. இந்த இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. 2லேருந்து 10 விழுக்காடு சூரிய ஒளி அப்படின்றதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. கீழே வந்து 400லேருந்து 700, 0லேருந்து 3000 அந்த மாதிரி கொடுத்துருக்கிறதெல்லாம் 1 மார்க்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. 1 மார்க்ஸ் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுதோ இந்த இதில் கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்பனின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன வகையான கார்பன்ஸ் இருக்குது அப்படின்றதான் இது முக்கிய சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே முக்கியம். ஏன்னா உங்களுக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதை பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து சூழ் மண்டலத்தின் உற்பத்தி திறன், இது வந்து ஒரு 2 மார்க் கொஷின். இங்கே வந்து ஒரு அலகு காலத்தில் ஒரு அலகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படும் உயிரின தீர் இந்த எனப்படுகிறதுன்னு வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஷின். அடுத்து முதல் நிலை உற்பத்தியாளர்கள், இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள் உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழும உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு மொத்தம் 3 இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கங்க அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆற்றல் ஓட்டம். இந்த ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது very very important 5 mark question. So இதை பார்த்துக்குங்க. இதில் வந்து வெப்பநிலை விதிகள், வெப்பநிலை முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. உணவு சங்கிலி. நெக்ஸ்ட்டு வந்து உணவு சங்கிலி ஒரு important 5 mark question. So உணவு சங்கிலி பார்த்துங்க. மேய்ச்சல் உணவு சங்கிலி, மட்கு பொருட்கள் உணவு சங்கிலி, அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அடுத்து வந்து உணவு வலை. ஸோ உணவு வலையுமே, உணவு வலையின் முக்கியத்துவமாக உணவு வலை. ஸோ உணவு வலையுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அதையுமே பார்த்துங்க. அடுத்து சூழல் பிரமிடுகள், உணவு வலை முக்கியத்துவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின், இதை பார்த்துங்க. சூழல் பிரமிடுகள். நெக்ஸ்ட்டு சூழல் பிரமிடுகளும் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். இதில் வந்து நிறையா 1 மார்க்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் என்னென்ன பிரமிட்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைத்தல். சிதைத்தலுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ சிதைத்தலில் வந்து நுணுக்காதல், சிதை மாற்றம், கசிந்தோடுதல், மக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க. ஸோ அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான் சிதைதல் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்பன் சுழற்சி. இந்த கார்பன் சுழற்சி வந்து ரொம்ப முக்கியம். கார்பன் சுழற்சி இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு படம் மூலியமாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. கார்பன் சுழற்சியுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். அடுத்து வந்து பாஸ்பரஸ் சுழற்சி. பாஸ்பரஸ் சுழற்சியுமே இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து வந்து சூழ்மண்டல வகைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்மண்டலம் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. 1 மார்க்ஸ்லாம் இதில் நிறையா வரும். நெக்ஸ்ட்டு வந்து உற்பத்தியாளர். இங்கே இருக்குது பாருங்கள். உற்பத்தியாளர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நுகர்வோர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைப்பவைகள்னால் என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்துங்க. சூழ் மண்டலத்தின் சேவைகள். சேவைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூழ் மண்டலத்தின் சேவைகளில் உங்களுக்கு முக்கியமானது இந்த சதுப்பு நில காடு, சதுப்பு நில சூழல் மண்டலத்தின் சேவை பார்த்துங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு கீழ்கண்ட மனித செயல்பாடுகளும் ஒவ்வொரு நாளும் சூழ்மண்டலத்தை பாதிக்கின்றன அல்லது மாற்றி அமைக்கின்றன. இதை வந்து என்னன்னு சொல்லலாம்னா நம்மளால் என்னென்ன பாதிப்பு அடையுது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், இதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நாம் தோல்வி அடைந்தால் நாம் சந்ததிகளை காப்பதிலும் தோல்வி அடைவோம். இது ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸு. ஸோ இந்த பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பாக்ஸுமே பார்த்துங்க. சூழல் மண்டல மேலாண்மை உத்திகள் வந்து என்னென்ன உத்திகள்லாம் கையாளலாம் நம்ம அப்படின்றத நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு important question, 5 mark question.
ஸோ அதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து சூழலிய வழிமுறை வளர்ச்சியின் பண்புகள், என்னென்ன பண்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஒரு 2 மார்க் கொஸ்டின். ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாவர முறை வளர்ச்சியின் வகைகள், என்னென்ன வகையில் தாவர வழிமுறை வளர்ச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவர மிதவை உயிரி, தாவர மிதவை உயிரி அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க, அது ஒரு 2 மார்க் கொஷின், அதை பார்த்துங்க. நீர்மூழ்கி தாவர நிலை, அடுத்து வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நிலை, அந்த மாதிரி வந்து நாண சதுப்பு நிலை, சதுப்பு புல்வெளி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. புதர்ச்செடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ்லாம் அடிக்கடி கேட்குற கொஷின். ஸோ அதெல்லாமே பார்த்துங்க. தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். ஸோ இதையுமே பார்த்துக்குங்க, தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாட சுருக்கம் வந்துடுச்சு. இதோட இந்த லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் முடியுது. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு எதனா கொரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த பாட சுருக்கம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாடத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் ஆன்சர் போட்டுடலாம். இந்த கலை சொல் அகராதி படிச்சிக்கங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Tata, bye bye. Hi friends, மேல்நிலை 2ஆம் ஆண்டு உயிரி தாவரவியலில் மொத்தம் நமக்கு 10 லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 லெசன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸும் நம்ம சீரியஸாக போட போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடம் 1 தாவரவியலில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலின பெருக்கம், இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அதை மட்டும் பண்ணிவிடுங்க. டைரெக்டாக பேஜ் நம்பர் 4 வந்துருங்க. 4ல் வந்து இயல்பு தழைவழி இனப்பெருக்கத்தின் நன்மைகள். அப்படியே மேலே போனீங்க அப்படின்னா இயல்பு தழைவழி இனப்பெருக்கத்தின் தீமைகள் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே படிச்சுக்கங்க, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5வது பக்கத்தில் பதியம் போடுதல் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான இது. இது உங்களுக்கு பாருங்கள், பதியம் போடுதல் இது ஒரு இம்பார்ட்டன்ட். அதில் 2 இது இருக்கும், மணல் முட்டு பதியம் போடுதல், இன்னொன்று வந்து காற்று பதியம் போடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஸோ இது வந்து ப்ராக்டிக்கல்லுமே வரும். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேஜ் நம்பர் 10ல் டப்பிடம், பேஜ் நம்பர் 10, பேஜ் நம்பர் 10ல் டப்பிடத்தின் பணிகள். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். டப்பிடத்தின் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா 5 mark question, important question. So அதை படிச்சுக்கிங்க. டப்பிடத்தின் பணிகள் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ அதை கண்டிப்பாக படிச்சுக்கங்க. அடுத்து வந்து நுண்வித்து மற்றும் மகரந்த சேர்க்கை துகள்கள், நுண்வித்து மற்றும் மகரந்த சேர்க்கை துகள்கள் படிச்சுக்கங்க. அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். நெக்ஸ்ட்டு வந்து 13வது பக்கத்தில் சூலின் வகைகள். ஸோ 13வது பக்கம் வந்துடுங்க. சூலின் வகைகள், இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். சூலின் வகைகள் 13வது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதையுமே பார்த்துங்க. என்னென்ன சூள் இருக்குன்னு பாருங்கள். நேர் சூள், தலைகீழ் சூள், கிடைமட்ட சூள் அப்படின்னு சொல்லிட்டு சூலின் வகைகள் இருக்குது. ஸோ இந்த சூலின் வகைகள் பார்த்துங்க. அடிக்கடி இந்த கொஷின்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை. ஓகே, ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை, ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை கருப்பையின் வளர்ச்சி. ஓகேவா, கருப்பையின் வளர்ச்சி இது எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னா 14வது பக்கத்தில் இருக்குது. ஸோ நான் பேஜ் நம்பருமே காட்டிடுறேன். 14வது பக்கத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த படம் வரையணும், கருப்பையின் அமைப்பு படம் வரையணும். இந்த கொஷின் எழுதும் போது கண்டிப்பாக அந்த படமும் வரைஞ்சி பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ மகரந்த சேர்க்கையில் தன் மகரந்த சேர்க்கை இருக்குது, அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது. மகரந்த சேர்க்கைனா என்னென்னு படிச்சுக்கோங்க. அது வந்து 14வது பக்கத்தில் இருக்குது. 15வது பக்கத்தில் தன் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. தன் மகரந்த சேர்க்கைனா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பேஜ் நம்பர் 16ல் அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. ஓகேவா, அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது, அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. மகரந்த சேர்க்கை ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 19ல் வௌவால் மகரந்த சேர்க்கை. ஓகேவா, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கைக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு இந்த மக்கால் சோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்ற இந்த படம் வரையணும். காற்று மகரந்த சேர்க்கையில் மலர்களில் பின்வரும் பண்புகள் காணப்படுகின்றன. இதில் இல்லை மக்காசோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்றது அடிக்கடி வர கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 18ல் இருக்குது. ஸோ 19ல் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19ல் வௌவால் இது வரைக்கும் பாருங்கள், வவ்வால் மகரந்த சேர்க்கை, இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க, 3 மார்க் கொஷின். ஸோ நீங்கள் வவ்வால் மகரந்த சேர்க்கையும் பார்த்துக்குங்க, அடிக்கடி கேட்குற 3 மார்க் கொஷின் அது. அப்புறம் வந்து பூச்சி மகரந்த சேர்க்கையின் 20வது பக்கத்தில் இருக்குது. பூச்சி மகரந்த சேர்க்கை அடையும் அலகின் முக்கிய பண்புகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு important question, 5 mark question. So அதையுமே பார்த்துக்குங்க. அதே பக்கத்தில் அதுக்கு அடுத்து 21வது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா தன் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அது கீழே தன் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க 21வது பக்கத்தில். 22வது பக்கத்தில் அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அயல் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம், மகரந்த சேர்க்கை ஏன் நடக்கணும் அப்படின்றதுக்கான மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 22ல். அடுத்து வந்து கருவுறுதல். ஸோ கருவுறுதலுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ கருவுறுதலுமே பார்த்துக்குங்க. இப்போ வந்து நான் 5 மார்க் 3 மார்க் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக அதில் தான் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எதில் வேணால் எப்போ வேணாலும் மாற்றி கேட்கலாம். நான் வந்து அதிகமாக எதில் பார்க்குறேனோ அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் சொல்கிற கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் படிங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு கொஸ்டினுக்கு வந்து நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரட்டை கருவுறுதலும் மூவிணைதலும், இது வந்து 23வது பக்கத்தில் இருக்குது. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ இதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணை தான். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 25ல் இருக்குது இந்த அட்டவணை. கருவுறுதலுக்கு முன் பாகங்கள், கருவுறுதலுக்கு பின் நிகழும் மாற்றங்கள் அப்படின்ற இந்த அட்டவணை. அடுத்து வந்து கருவுன் திசு, இது very very important question. So அடிக்கடி 2 மார்க்லாம் கேட்பாங்க, 3 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ கருவுன் திசு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கருவுன் திசுவில் கருவுன் திசு, உட்கருவுன் திசு, கருவுன் திசுவின் பணிகள் இதோ இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 26ல் கருவுன் திசுவின் பணிகள் இருக்குது பாருங்கள். இது அடிக்கடி கேட்குற 3 மார்க் கொஷின். நிறைய டைம் நான் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின் பார்த்துருக்கேன். ஸோ கருவுன் திசுவின் பணிகள். அடுத்து வந்து பேஜ் நம்பர் 29ல் வந்து பல்கரு நிலை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். பல்கரு நிலை அப்படின்றது 5 மார்க் கொஷின். அடிக்கடி நிறைய கொஷின் பேப்பர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ பல்கரு நிலை அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த படம் வரைஞ்சி காட்டணும், ரொம்ப முக்கியம், படம் வரையணும் பல்கரு நிலைக்கு. அவ்வளோதான் இந்த லெசன் இதோட முடியுது, ஃபஸ்ட் லெசன். ஸோ ஒரு 10 நிமிஷம் கூட இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் அதில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்து வந்து பாட சுருக்கம் ஃபுல்லாகவே படிச்சிக்கிங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லவே உங்களுக்கு மறந்துட்டேன். ஸோ அதை நான் சொல்கிறேன் பாருங்கள், இருங்க. பாட சுருக்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பேஜில் இருக்குல்ல, இதில் இருக்க இந்த கற்றல் நோக்கங்கள், அடுத்து வந்து இங்கே அறிமுகம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிமுகத்துக்கு ஒரு சின்ன பேரா கொடுத்துருப்பாங்க. அது படித்து அது வந்து மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க, அந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு தெரியணும். தாவர கருவியலின் மைல் கற்கள் இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட். எப்பப்போ என்னென்ன நடந்துச்சு இதை இந்த இதை சார்ந்து அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எதனா ஒரு விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருனா படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கான வீடியோஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டாகவுமே கொடுத்துருப்போம். ஸோ அதை போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம 10 லெசன்ஸ்க்கான வீடியோஸுமே அப்லோட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல இன்ட்ரெஸ்டிங் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.